ரெண்டு முறை அபா*ர்ஷன், பத்து வருட ஏக்கம், இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். இந்த மாதிரியா நடிகை ஜூலி பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நிறைய சீரியல்ஸ் அண்ட் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா நடித்து பிரபலமானவங்க தான் நடிகை. இப்போ ரீசெண்டாக இவங்க ஒரு பேட்டி ஒன்றில் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறாங்க. இப்போது நிறை மாத கர்ப்பமாக இருக்கிற ஜூலி தன்னுடைய கணவரோட சேர்ந்து பிரபல தனியார் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் நான் இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், இந்த குழந்தை எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா திருமணமாகி பத்து வருஷம் ஆயிடுச்சு. நான் முதல் முறையாக கர்ப்பமான அது அபார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாவது முறையாகவும் கர்ப்பமானப்போ அதுவுமே கர்ப்பப்பை டியூப்பில் பேபி ஃபார்ம் ஆனதுனால அபார்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். இப்போது மூணாவது முறையாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். இதுக்கான டெஸ்ட் எடுத்துக்கிட்டு ரிசல்ட் வர்ற வரைக்குமே நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப பயந்துக்கிட்டே தான் இருந்தோம். அதுக்கப்புறமா ரிசல்ட்டில் குழந்தை தான்னு கன்ஃபார்ம் பண்ணதும் ஹாஸ்பிட்டல்லையே நான் அழுதுட்டேன். எதுக்காகனா சிலர் வயசாயிருச்சு, இதுக்கு மேலே எப்படி குழந்தை பிறக்கும் இந்த மாதிரியா என்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், என்னுடைய கணவரை நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும். என்னுடைய கணவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே குழந்தையோட இருக்கும்போது இவர் மட்டும் தனியாக நிற்கிறப்ப எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலியமாக தான் இப்போ குழந்தை பிறக்க போகுது. எனக்கு இப்போது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. இப்போ தான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். நான் வளைகாப்பு நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே போகும்போது நமக்கு இந்த மாதிரி எப்போ நடக்கும் நடக்குமான்னு கூட நான் ஏங்கியிருக்கேன். ரெண்டு முறை குழந்தை அபார்ட் ஆகும்போது எல்லாமே பயங்கர டிப்ரெஷன் ஆகிருக்கிறேன். என்னுடைய கணவரும் என்னுடைய குடும்பமும் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட். எனக்கு டான்ஸ்னால் உயிர். இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பண்ணி என்னுடைய மனநிலையை நான் மாற்றிக்கிட்டே இருந்தேன். இந்த முறை ப்ரெக்னென்ட் ஆனதும் முதல் அஞ்சு மாதம் வரைக்குமே நான் இங்கே யார்கிட்டையுமே சொல்லலை, பயந்துக்கிட்டு தான் இருந்தோம். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ப்ரெக்னென்ட் ஆகி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அதிக மனதைரியம் வேணும். அதனால் நான் எல்லாருக்கும் ஒரே ஒரு அட்வைஸ் தான் சொல்லுவேன். சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டா சீக்கிரமே குழந்தையும் பெற்றுக்கோங்க. வேலை எப்போ வேணாலும் கிடைக்கும், அதுக்காக எல்லாம் குழந்தை பிறப்ப தள்ளி போடாதீங்க. இந்த மாதிரியா ஜூலி பார்த்தீங்கன்னா உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய கணவர் மணிகண்டன் பேசும்போது, எங்களால் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, பலருமே இன்னும் குழந்தை இல்லையா இந்த மாதிரியா தான் கேட்பாங்க, அது ரொம்பவே வலியாக இருக்கும். அதனாலேயே எந்த ஃபங்க்ஷனுக்குமே நாங்கள் போக மாட்டோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூச்சூடல் நிகழ்வு வச்சுருந்தோம். அப்போது வளையல் போடும்போது இந்த தருணத்துக்காக இத்தனை நாள் காத்திருந்தீங்க இந்த மாதிரியா ஒருத்தவங்க சொல்லவும் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு இருந்த நாங்கள் ரெண்டு பேருமே உடஞ்சி அழுதுட்டோம். உண்மையாகவே இந்த தருணத்துக்காக ரொம்பவே ஏங்கியிருக்கோம். இந்த மாதிரியா மணிகண்டனுமே பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போ இணையத்தில் வந்து வைரலாகிட்டு வருது. அதே நேரத்தில் ஜூலி அண்ட் அவங்களுடைய கணவர் மணிகண்டன் ஆசைப்பட்ட மாதிரியாகவே குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கிறதுக்காக நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நாமளும் வாழ்த்துக்களை சொல்லிப்போம்.